பஞ்சமுக ஹனுமான் மகா மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே பூர்வமுகே கபிவராய சர்வ துரிதாப ஹராய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே தக்ஷிணமுகே கராள நாரசிம்ஹாய சமஸ்த சத்ரு நாசாய அபீஷ்ட சித்திதாய காய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே பஸ்சிமமுகே வீர கருடாய சர்வ விஷஹராய ஸ்கல பூத பிரேத பிசாசாதி சகல கிரஹ நாசகாய ஸௌபாக்ய சித்திம் குரு குரு ஸ்வாஹா. சம்ஹாரகாய மம அஷ்டேச்வர்ய சித்திம் தாபய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே உத்தரமுகே லக்ஷ்மி வராஹாய துஷ்ட தானவ. ஓம் நமோ ஹனுமதே ஊர்த்வமுகே ஹயக்ரீவாய மோக்ஷஞான சித்திதாய சர்வ வித்யா சம்பத்பிரதாய சந்தான சித்திதாய ஸ்வாஹா. பஞ்சமுக ஹனுமான் மகா மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே பூர்வமுகே கபிவராய சர்வ துரிதாப ஹராய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே தக்ஷிணமுகே கராள நாரசிம்ஹாய சமஸ்த சத்ரு நாசாய அபீஷ்ட சித்திதாய காய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே பஸ்சிமமுகே வீர கருடாய சர்வ விஷஹராய ஸ்கல பூத பிரேத பிசாசாதி சகல கிரஹ நாசகாய ஸௌபாக்ய சித்திம் குரு குரு ஸ்வாஹா. சம்ஹாரகாய மம அஷ்டேச்வர்ய சித்திம் தாபய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே உத்தரமுகே லக்ஷ்மி வராஹாய துஷ்ட தானவ. ஓம் நமோ ஹனுமதே ஊர்த்வமுகே ஹயக்ரீவாய மோக்ஷஞான சித்திதாய சர்வ வித்யா சம்பத்பிரதாய சந்தான சித்திதாய ஸ்வாஹா. பஞ்சமுக ஹனுமான் மகா மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே பூர்வமுகே கபிவராய சர்வ துரிதாப ஹராய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே தக்ஷிணமுகே கராள நாரசிம்ஹாய சமஸ்த சத்ரு நாசாய அபீஷ்ட சித்திதாய காய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே பஸ்சிமமுகே வீர கருடாய சர்வ விஷஹராய ஸ்கல பூத பிரேத பிசாசாதி சகல கிரஹ நாசகாய ஸௌபாக்ய சித்திம் குரு குரு ஸ்வாஹா. சம்ஹாரகாய மம அஷ்டேச்வர்ய சித்திம் தாபய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே உத்தரமுகே லக்ஷ்மி வராஹாய துஷ்ட தானவ. ஓம் நமோ ஹனுமதே ஊர்த்வமுகே ஹயக்ரீவாய மோக்ஷஞான சித்திதாய சர்வ வித்யா சம்பத்பிரதாய சந்தான சித்திதாய ஸ்வாஹா. பஞ்சமுக ஹனுமான் மகா மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே பூர்வமுகே கபிவராய சர்வ துரிதாப ஹராய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே தக்ஷிணமுகே கராள நாரசிம்ஹாய சமஸ்த சத்ரு நாசாய அபீஷ்ட சித்திதாய காய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே பஸ்சிமமுகே வீர கருடாய சர்வ விஷஹராய ஸ்கல பூத பிரேத பிசாசாதி சகல கிரஹ நாசகாய ஸௌபாக்ய சித்திம் குரு குரு ஸ்வாஹா. சம்ஹாரகாய மம அஷ்டேச்வர்ய சித்திம் தாபய ஸ்வாஹா.
ஓம் நமோ ஹனுமதே உத்தரமுகே லக்ஷ்மி வராஹாய துஷ்ட தானவ ஓம் நமோ ஹனுமதே ஊர்த்வ முகே ஹயக்ரீவாய மோக்ஷ ஞான சித்திதாய சர்வ வித்யா சம்பத் பிரதாய சந்தான சித்திதாய ஸ்வாஹா. பஞ்சமுக ஹனுமான் மகா மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே பூர்வமுகே கபிவராய சர்வ துரிதாப ஹராய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே தக்ஷிணமுகே கராள நாரசிம்ஹாய சமஸ்த சத்ரு நாசாய அபீஷ்ட சித்திதாய காய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே பஸ்சிமமுகே வீர கருடாய சர்வ விஷஹராய ஸ்கல பூத பிரேத பிசாசாதி சகல கிரஹ நாசகாய சளபாக்கிய சித்திம் குரு குரு ஸ்வாஹா. சம்ஹாரகாய மம அஷ்டேச்வர்ய சித்திம் தாபய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே உத்தரமுகே லக்ஷ்மி வராஹாய துஷ்ட தானவ ஓம் நமோ ஹனுமதே ஊர்த்வ முகே ஹயக்ரீவாய மோக்ஷ ஞான சித்திதாய சர்வ வித்யா சம்பத் பிரதாய சந்தான சித்திதாய ஸ்வாஹா. பஞ்சமுக ஹனுமான் மகா மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே பூர்வமுகே கபிவராய சர்வ துரிதாப ஹராய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே தக்ஷிணமுகே கராள நாரசிம்ஹாய சமஸ்த சத்ரு நாசாய அபீஷ்ட சித்திதாய காய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே பஸ்சிமமுகே வீர கருடாய சர்வ விஷஹராய ஸ்கல பூத பிரேத பிசாசாதி சகல கிரஹ நாசகாய சளபாக்கிய சித்திம் குரு குரு ஸ்வாஹா. சம்ஹாரகாய மம அஷ்டேச்வர்ய சித்திம் தாபய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே உத்தரமுகே லக்ஷ்மி வராஹாய துஷ்ட தானவ ஓம் நமோ ஹனுமதே ஊர்த்வ முகே ஹயக்ரீவாய மோக்ஷ ஞான சித்திதாய சர்வ வித்யா சம்பத் பிரதாய சந்தான சித்திதாய ஸ்வாஹா. பஞ்சமுக ஹனுமான் மகா மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே பூர்வமுகே கபிவராய சர்வ துரிதாப ஹராய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே தக்ஷிணமுகே கராள நாரசிம்ஹாய சமஸ்த சத்ரு நாசாய அபீஷ்ட சித்திதாய காய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே பஸ்சிமமுகே வீர கருடாய சர்வ விஷஹராய ஸ்கல பூத பிரேத பிசாசாதி சகல கிரஹ நாசகாய சளபாக்கிய சித்திம் குரு குரு ஸ்வாஹா. சம்ஹாரகாய மம அஷ்டேச்வர்ய சித்திம் தாபய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே உத்தரமுகே லக்ஷ்மி வராஹாய துஷ்ட தானவ ஓம் நமோ ஹனுமதே ஊர்த்வ முகே ஹயக்ரீவாய மோக்ஷ ஞான சித்திதாய சர்வ வித்யா சம்பத் பிரதாய சந்தான சித்திதாய ஸ்வாஹா.
பஞ்சமுக ஹனுமான் மகா மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே பூர்வமுகே கபிவராய சர்வ துரிதாப ஹராய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே தக்ஷிணமுகே கராள நாரசிம்ஹாய சமஸ்த சத்ரு நாசாய அபீஷ்ட சித்திதாய காய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே பஸ்சிமமுகே வீர கருடாய சர்வ விஷஹராய ஸ்கல பூத பிரேத பிசாசாதி சகல கிரஹ நாசகாய சளபாக்கிய சித்திம் குரு குரு ஸ்வாஹா. சம்ஹாரகாய மம அஷ்டேச்வர்ய சித்திம் தாபய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே உத்தரமுகே லக்ஷ்மி வராஹாய துஷ்ட தானவ. ஓம் நமோ ஹனுமதே ஊர்த்வமுகே ஹயக்ரீவாய மோக்ஷஞான சித்திதாய சர்வ வித்யா சம்பத்பிரதாய சந்தான சித்திதாய ஸ்வாஹா. பஞ்சமுக ஹனுமான் மகா மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே பூர்வமுகே கபிவராய சர்வ துரிதாப ஹராய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே தக்ஷிணமுகே கராள நாரசிம்ஹாய சமஸ்த சத்ரு நாசாய அபீஷ்ட சித்திதாய காய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே பஸ்சிமமுகே வீர கருடாய சர்வ விஷஹராய ஸ்கல பூத பிரேத பிசாசாதி சகல கிரஹ நாசகாய சளபாக்கிய சித்திம் குரு குரு ஸ்வாஹா. சம்ஹாரகாய மம அஷ்டேச்வர்ய சித்திம் தாபய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே உத்தரமுகே லக்ஷ்மி வராஹாய துஷ்ட தானவ. ஓம் நமோ ஹனுமதே ஊர்த்வமுகே ஹயக்ரீவாய மோக்ஷஞான சித்திதாய சர்வ வித்யா சம்பத்பிரதாய சந்தான சித்திதாய ஸ்வாஹா. பஞ்சமுக ஹனுமான் மகா மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே பூர்வமுகே கபிவராய சர்வ துரிதாப ஹராய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே தக்ஷிணமுகே கராள நாரசிம்ஹாய சமஸ்த சத்ரு நாசாய அபீஷ்ட சித்திதாய காய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே பஸ்சிமமுகே வீர கருடாய சர்வ விஷஹராய ஸ்கல பூத பிரேத பிசாசாதி சகல கிரஹ நாசகாய சளபாக்கிய சித்திம் குரு குரு ஸ்வாஹா. சம்ஹாரகாய மம அஷ்டேச்வர்ய சித்திம் தாபய ஸ்வாஹா. ஓம் நமோ ஹனுமதே உத்தரமுகே லக்ஷ்மி வராஹாய துஷ்ட தானவ. ஓம் நமோ ஹனுமதே ஊர்த்வமுகே ஹயக்ரீவாய மோக்ஷஞான சித்திதாய சர்வ வித்யா சம்பத்பிரதாய சந்தான சித்திதாய ஸ்வாஹா.